உலக சிறுவர் தினம் World Children Day two thousand twenty-five. October முதலாம் தேதி சிறுவர் தினத்தை முன்னிட்டு செப்டம்பர் இருபத்தி ஐந்து முதல் அக்டோபர் ஒன்று வரை சிறுவர் தின தேசிய வாரம் அனுஷ்டிக்கப்படுகிறது. இதன் ஒரு கட்டமாக பாடசாலை மாணவர்களிடையே விசேட செயற்திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. அதன் ஒரு கட்டமாக முப்பதாம் தேதி ஒன்பதாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை அன்று மாவட்ட சிறுவர் உரிமைகள் மேம்பாட்டு உத்தியோகஸ்தர் மாவட்ட செயலகம் கிளிநொச்சி, மாவட்ட உளவள துணை இணைப்பாளர் மாவட்ட செயலகம் கிளிநொச்சி, சிறுவர் பெண்கள் பாதுகாப்பு பிரிவு உத்தியோகத்தர்கள் போலீஸ் நிலையம் கிளிநொச்சி ஆகியோர் பங்கு பெற்றதுடன் கல்லூரியினுடைய முதல்வர் திரு யோயல் பேசிலன் தலைமையில் சிறுவர்களின் பாதுகாப்பு மற்றும் மாணவர்கள் இன்றைய சூழலில் எதிர்கொள்ளுகின்ற பிரச்சனைகளின் தன்மை, சவால்களுக்கு முகம் கொடுக்கும் விதம், போதைப் பொருட்கள் மற்றும் ஆபாசகரமான செயல்பாடுகளில் இருந்து பாதுகாப்பினை பெற்றுக் கொள்ளல், தொலைபேசி பாவனையால் ஏற்படும் பிரச்சனைகள் என இன்றைய காலகட்டத்தில் சிறுவர்கள் என்ற வகையில் மாணவர்கள் சமூகத்தில் பாதுகாப்பான நிலையினை உருவாக்கிக் கொள்வது தொடர்பான செயலமர்வு இடம்பெற்றது. இச்செயற்திட்டமானது சிறுவர் தொடர்பாக இயங்குகின்ற அனைத்து நிறுவனங்களும் இணைந்து மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சின் நெறிப்படுத்தலின் நன்னடத்தை மற்றும் சிறுவர் பாதுகாப்பு சேவைகள் திணைக்களத்தின் ஏற்பாட்டில் இடம்பெற்றுள்ளது. சிறுவர் தினங்கள் அனுஷ்டிக்கப்படும் போது சிறுவர்களை மகிழ்ச்சிப்படுத்துவது மற்றும் கொண்டாடுவதோடு நின்றுவிடாமல் இதுபோன்ற செயற்திட்டங்கள், கருத்து மறுப்புகள் இடம்பெறுவது வரவேற்கத்தக்க விடயமாக பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு கிளிநொச்சி இந்து கல்லூரியில் இடம்பெற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. நம் தமிழ் தொலைக்காட்சி.
நம் தமிழ் தொலைக்காட்சி.